இந்த கல்லுல பாதிக்கப்படுறாங்க. சிறுநீரகத்தில் வந்து கற்கள் வந்து வரும்போது 1 mm, 2 mm, 3 mm, 4 mm, 5 mm, 20, 25 mm வரைக்கும் அந்த ஸ்டோன் ஃபார்ம் ஆகிடும். அந்த கல் வந்து போயிட்டு கிட்னிலேருந்து யூரின் போகிற வழியில் போய் நின்றுச்சுன்னா ரொம்ப ட்ரபுள் கொடுக்க ஆரம்பிக்கும். கடுமையான வயிற்று வலி ஏற்படும், வயிறு கலக்கிறாப்புல இருக்கும், சில பேருக்கு லூஸ் மோஷன் ஏற்படும். அதே மாதிரி பேக் பெயின் கடுமையாக இருக்கும், காலை நீட்டி படுக்க முடியாது, உட்கார முடியாது, நிற்க முடியாது, கடுமையான தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட இதுக்கு வந்து நிறைய பார்த்தோம்னா சடன் ரொம்ப நாள் அதை விட்டுட்டா இன்ஃபெக்ஷன் ஆகிடும். இதுக்கு நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சாதாரணமாக கல் இருக்கிறவங்களுக்கு அந்த கிட்னி பாயிலேருந்து அப்படியே கையை வச்சு அப்படியே கொண்டு வரும்போது அந்த கல்லுடைய அமைப்பு ஒராசுக்குடைய தன்மை வந்து ஏற்படும். இப்போ கிட்னி ஸ்டோன் உடையவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஸ்கேன் எடுத்துட்டு தான் வருவாங்க. இப்போ ரைட் சைடில் இருக்கா லெஃப்ட் சைடில் இருக்கான்னு அந்த ஸ்கேனில் தெரியும். அப்போ கால் பாத அழுத்த முறையாக கற்றவர்கள் அந்த முறையான வந்து நம்ம ஸ்டிமுலேட் பண்ணி அப்படியே கொண்டு வரும்போது அந்த கால் கல் இருக்கிறது நல்லா தெரியும். கொடுக்கும்போது கடுமையான அழுத்தம் ஏற்படும். அதுலேயே நல்லா அழுத்தத்தை கொடுத்து நல்லா கல்லும் போது கல் உடஞ்சி தூள் தூளாக வந்து வெளியில் வர்றதுக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறை. அப்போ ஸ்டோனுடைய அளவை பொறுத்து 20 சிட்டிங் 30 சிட்டிங் 2 days once அதை கொடுக்க கொடுக்க நல்லா வந்து கல் வந்து வெளியில் வந்து முழுமையாக கிட்னி ஸ்டோனை வெளியேற்றுவதற்கு நம்ம கால் பாத சிகிச்சை வந்து பயன்படும். ஏன்னா அந்த சிறுநீரகத்துக்கும் யூரினரி பிளாடர் சிறுநீர் பைக்கும் டீப் வழியாக தான் வர்றது. அப்போ கற்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக உடஞ்சி அந்த யூரின் வழியாக அது வெளியே வந்துடும். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய சர்ச்சி ஃபாதராக இருக்கக்கூடிய சுரேஷ்குமார் அவர்கள் வந்து கடந்த 8 மாதத்துக்கு முன்னாடி அவருக்கு வந்து ஒரு 16 mm கல் வந்து கிட்னி ஸ்டோன் இருந்துச்சு.
சுரேஷ்.
அவங்க ஸ்கேன் எடுத்துட்டு வந்துட்டு கிட்னி ஸ்டோன் 16 இருக்கு, என்ன செய்யறது, நிற்க முடியல, உட்கார முடியல, வயிற்று வலி, படுக்க முடியல, ரொம்ப துன்பப்படும் போது என்னை அணுகும்போது நான் சொன்ன ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை வந்து எடுத்துங்க, 2 நாளைக்கு ஒரு தடவை வாங்க, தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருங்க, தொடர்ந்து ஒரு 25 சிட்டிங் கம்ப்ளீட்டாக 2 நாளைக்கு ஒரு தடவை கொடுத்து அந்த யூரின் நல்லா போகுது, பேக் பெயின், வயிற்று வலி அதெல்லாம். அதே மாதிரி திடீர்னு நாம் வந்து யூரின் போகும்போது 10 சிட்டிக்கு அப்புறம் யூரின் போகும்போது துணியை வச்சு அதில் போங்க, அந்த கிட்னி ஸ்டோன் வருதான்னு பார்க்கலான்னு போது போகும்போது 2 தடவை கல் வந்துச்சு. அந்த கல்லையும் சார் எடுத்து வந்து கொடுத்தாரு. அதுபோல் இந்த பல்வேறு சிகிச்சை முறைகள் இருக்கிறது. அதே அடிப்படையில் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறை வந்து பழமையான ஒரு மருத்துவ முறை. உலகம் தோன்றிய முதலாக மனித இனம் தோன்றியமாக நம்ம கால் பாதங்களை அழுத்தம் கொடுத்து நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் பயன்படுத்த முறை. இதில் வந்து கிட்னி ஸ்டோனுக்கும் நம்ம முழுமையாக தீர்வு காணலாம். சார் தன்னுடைய அனுபவங்களை அவர் சொல்லுவார். சொல்லுங்க சார்.
வணக்கம், என்னுடைய பேர் சுரேஷ்குமார். நான் ஒரு சர்ச்சு பாஸ்டர். எனக்கு சில மாதங்களுக்கு முன்பாக கல் வலி, அதாவது கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளம் அதிகமாக இருந்தது. வலி தாங்க முடியல. டாக்டர்ஸில் போயிட்டு செக்கப் பண்ணும்போது 16.3 இருந்தது கல். அது ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும்ன்ட்டு எல்லா டாக்டர்ஸும் சொன்னால், நான் ஜிஹெச்லேருந்து எல்லா டாக்டரும் கேட்டுட்டேன். ஆனால் என்னுடைய பொருளாதார சூழ்நிலை நான் பண்ண முடியல. அப்போது சாரை பற்றி தெரிஞ்சு ஒரு சார்கிட்ட நான் பண்ணி தரேன்னு சொல்லி அவர் சொன்னதுனால நான் இங்கே கால்பாத சிகிச்சைக்கு வந்து ஒரு 20 முறை நான் சிட்டிங்கில் வந்து அவர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. அந்த அழுத்தத்தின் மூலியமாக பார்த்தீங்கன்னா அன்றைய நாளிலேருந்து ஒவ்வொரு நாளும் என்னுடைய வலிகள் குறைய ஆரம்பிச்சுது. அது ஒரு வாரம் கழிச்சு என்னுடைய பூர்ணமாக அந்த வலிகள் குறைஞ்சிச்சு. அப்புறம் கல் எப்படி வரணும் அப்புறம் கேட்டால் கல் பார்த்தீங்கன்னா பார்க்கல சார், வந்துதான் வரல, கவனிக்கலைன்னு சொன்னேன். நீங்கள் இந்த மாதிரி யூரின் பண்ண போகும்போது அதை பிடிச்சி டம்ளர்லேயோ இல்லைன்னா அந்த துணி வச்சு பாருங்கன்னாரு. அதுக்கப்புறமா நான் கண்டினியூவாக போகும்போதெல்லாம் நான் அதை பார்ப்பேன். ஒரு நாள் திடீர்னு ஒரு கல் ஒன்று வந்தது. அப்புறமா அதை எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் கொண்டு வந்து டாக்டர்கிட்டையும் காமிச்சேன். இன்றைக்கி அந்த கல் ப்ராப்ளம் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறேன். அப்புறம் எனக்கே இந்த நான் ஏன்னா நான் பெற்ற இன்ப இந்த அப்போ எனக்கு இந்த விடுதலை கிடைச்சிது, சுகம் கிடைச்சிது. ஆனால் டாக்டர்கிட்ட நானும் கற்றுக்கிறேன் இந்த இதை சொல்லி தொடர்ந்து நானும் இந்த கிளாஸில் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். நான் இந்த கால்பாத சிகிச்சையில் ரொம்ப பூர்ணம் அடைஞ்சிருக்கேன். ஏன்னா மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்ருக்கேன். ஆனால் இருந்தாலும் இது ஒரு கால் மூலியமாகவே ஒரு உறுப்பில் இருக்கிற கல்லை வெளியே வர கொண்டு வரணும்னா ஒரு ஆச்சரியமான நிகழ்ச்சி தான். நீங்களும் அதை அனுபவிக்கணும்னு நான் மனதார கேட்டுக்கொள்கிறேன். இது மூலியமாக நீங்களும் கற்றுக்கலாம், நீங்களும் பங்கு பெறலாம். உங்கள் வியாதிக்கும் இது இங்கே வந்து அணுகுங்க. Anna Nagerல் தான் இருக்குது. டாக்டர் ரவி சார் வந்து ரொம்ப பிரமாதமாக இதை உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. நான் பெற்றது நீங்களும் பெறணும்னு ரொம்ப சந்தோஷப்படுறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ பாஸ்டர் சுரேஷ்குமார் அவர்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இப்போ 6 மாதமாக வந்து நம்மள்ட்ட வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி டிப்ளமா கோர்ஸ் படிச்சுட்டு வர்றாங்க. எதுக்கு அப்படின்னா அவர் வந்து ஒரு பாஸ்டர், நிறைய இடத்துக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடியவர்கள் யாராவது உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பிணிகளை போக்குவதற்காக இந்த ஹோலிஸ்டிக் தெரப்பி மருந்தில்லாத மருத்துவ முறையை கற்றுவதன் மூலம் அவங்க ஆரோக்கிய பாகத்துக்கும் பயன்படும், மற்றவங்களுக்கும் சேவை செய்வதற்காக இதை படிச்சுட்டு வராங்க. அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல் ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் எடுப்பதற்கு அணுகவும் 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. 9444641062. நன்றி, வணக்கம்.